Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சித்ரா பௌர்ணமி அன்று, அதாவது நாளை இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டின் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் வீட்டு தெய்வத்திற்கும் நீங்கள் ஒரு டம்ளர் இதை வச்சிங்கன்னா உங்கள் தெய்வங்கள் மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசிர்வாதம் கண்டிப்பாக அளிப்பார்கள். ஏன்னா நம் வீட்டு குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வீட்டு தெய்வமும் மனம் மகிழ்ந்தால்தான், மனம் குளிர்ந்தால்தான் நம் வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் அது வெற்றிகரமாக முடியும். சில பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, எங்கள் வீட்டில் எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை வருதுங்க, அதே மாதிரி காசு பிரச்சனையும் நிறைய இருக்குங்க, நாங்கள் கடன் கொடுத்தவங்க காசை திருப்பி தரமாட்டேன்றாங்க, அது மாதிரி எங்களுக்கும் நிறைய கடன் படுது, ஏன்னே தெரியல, நாங்கள் எவ்வளோதான் பணம் சேர்த்து வச்சாலும் அந்த பணம் வீண் விரையாகுது, நாங்கள் நினச்சதுக்கு அந்த பணத்தை செலவழிக்க முடியலை, எங்களுக்கு பண கஷ்டம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன், எதற்கு, எந்த விஷயத்திற்கு அப்படின்னு தெரியவே தெரியாது. நம் வீட்டு குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் வீட்டு தெய்வத்திற்கும் மனம் குளிர்ந்து இருக்கணும். அவங்களுடைய மனம் குளிர்ந்தால்தான் நம் வீட்டில் எந்த ஒரு காரியமோ விஷயமோ செஞ்சாலும் அது வெற்றி அடையும். நம் வீட்டில் எந்த விஷயமும் வெற்றி அடைந்தால் கண்டிப்பாக நமக்கு பண கஷ்டமே இருக்காது. சந்தோஷமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் உண்டாகும். அப்படி நம்ம செய்யணும்னா இந்த சித்ரா பௌர்ணமி அந்த நாள் ரொம்ப முக்கியமான மிகவும் விசேஷமான நாள். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் குலதெய்வத்தை வேண்டணும்னா, அதுவும் ஒரு டம்ளர் நீங்கள் இதை பூஜை அறையில் வச்சு நீங்கள் வேண்டுனீங்கன்னா நீங்கள் கேட்கும் வரங்கள் உடனே கிடைக்குங்க. அது என்ன வைக்கணும், ஒரு டம்ளரில் என்ன வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்ல வர விஷயம் நீங்கள் புரிஞ்சிக்காமலே போயிடுவீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சித்திரை மாத பௌர்ணமியில் வரும் நாளை தான் நம்ம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் பார்த்திங்கன்னா யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனருக்காக கொண்டாடுகிறார்கள். அவர் தங்களின் பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிக்கது. ஏன்னா சித்திரகுப்தரை நம்ம வழிபட்டோன்னா நம்மளுடைய பாவ கணக்குகள் குறைஞ்சி புண்ணிய கணக்குகள் அதிகமாகும். ஏன்னா நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு கணக்குகளை எழுதுபவர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர் தாங்க.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தர் மட்டும் வழிபாடு செய்தல் மட்டும் போதாதுங்க, சிவபெருமானே போய் வழிபடணும். கோயிலில் போய் சிவபெருமான் தரிசனம் செய்வது மிக மிக நல்லது. சிவபெருமானே அந்த அன்னைக்கு நீங்கள் தரிசனம் செஞ்சீங்கன்னா சித்திரகுப்தரையும் நீங்கள் வழிபட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்க. சித்ரா பௌர்ணமி அன்று குலதெய்வத்தை வேண்டுவது மிக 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 சிறப்பு. அந்த அன்னைக்கு நீங்கள் குலதெய்வத்தையும் வீட்டின் இஷ்ட தெய்வத்தையும் வீட்டு தெய்வத்தையும் நீங்கள் வேண்டினீங்கன்னா நீங்கள் என்ன வரன் கேட்குறீங்களோ, உங்கள் மனசில் என்ன வரன் நினச்சி நீங்கள் வேண்டுறீங்களோ அது உடனே நடக்குங்க. ஏன்னா சித்ரா பௌர்ணமி என்பது மிகவும் ஒரு விசேஷமான ஒரு நாள். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் ஒரு டம்ளர் இதை வைத்து வணங்குங்கள் அப்படின்னு நீங்கள் தலைப்பில் பார்த்துருப்பீங்க. அது என்ன வைக்கணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் பால் வைக்கணுங்க. நல்ல பாலை காய்ச்சி நீங்கள் வைக்கணும். அந்த பாலில் பார்த்தீங்கன்னா சிறிதளவு ஏலக்காயும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கலந்து அந்த பாலை நீங்கள் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்து மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டணுங்க. குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வச்சு வேண்டணும். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். உங்கள் வீட்டு குலதெய்வம் யார் என்று தெரியவில்லை என்றாலும் கண்டிப்பாக நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்று இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் குலதெய்வமே உங்கள் வீட்டிற்குள் வந்து உங்கள் வீட்டு பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து வைப்பாருங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தாங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்று குலதெய்வத்தை வேண்டுறது. அதுவும் நீங்கள் ஒரு டம்ளர், வேறு எதையும் செய்ய வேண்டாம், ஒரு டம்ளர் பாலை மட்டும் காய்ச்சி வைத்தால் போதுமானது. நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்று மற்ற வழிபாடுகள் செய்தாலும் இதை மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு நீங்கள் வச்சாலே போதுமானதுங்க. ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளார வைத்தால் மிக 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 நல்லது. இந்த வழிபாட்டை சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரை.